சிறு தொழில் காடை வளர்ப்பு முறை. அசைவ பிரியர்கள் ஆடு கோழிக்கு அடுத்தபடியாக விரும்புவது காடை இறைச்சியை தான். அதனால் காடைக்கு எல்லா பருவத்திலும் மவுசு உண்டு. இதை சரியாக புரிந்து கொண்ட பல பேர் காடை வளர்ப்பில் நல்ல லாபம் ஈட்டி வருகிறார்கள். அந்த வகையில் குறைந்த முதலீட்டில் காடை வளர்ப்பில் எவ்வாறு அதிக லாபம் பெறுவது என்பதை பற்றி பார்ப்போம். காடை வளர்ப்பின் முக்கிய அம்சங்கள். காடைகளில் பல ரகங்கள் இருந்தாலும் நாமக்கல் ஒன்று, ஜப்பானிய காடைகள் ஆகிய இரண்டுமே வளர்ப்புக்கு மிகவும் ஏற்றது. இதனை வளர்க்க அதிக இடம் தேவைப்படாது. ஒரு சதுர அடியில் ஐந்து காடைகள் வரை வளர்க்கலாம். கோழிகள், ஆடுகளை விட காடைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளதால் எல்லா தட்பவெட்ப நிலையிலும் வளரும். மேலும் இதற்கு மிக குறைந்த அளவு தீ தீவனமே போதுமானது. காடை குஞ்சுகளானது ஐந்து முதல் ஆறு வாரத்துக்குள் இறைச்சிக்கு தயாராகி விடுவதால் முதலீடு செய்த ஒன்றரை மாதத்திலே வருமானம் பெற முடியும். கொட்டகை அமைப்பு. காடைகளை ஆழ்கூல முறை, கூண்டு முறை என இரண்டு வகைகளாக வளர்க்க வேண்டும். ஆழ்கூல முறை ஒரு சதுர அடிக்கு ஆறு காடைகள் வரை முதல் இரண்டு வாரம் ஆழ்கூல முறையில் வளர்த்து பின் அவற்றை கூண்டுகளுக்கு மாற்றி வளர்க்க வேண்டும். ஆழ்கூலத்தில் நன்கு காய்ந்த மணல் கீழாகவும் ஈரத்தை உறிஞ்சக்கூடிய காய்ந்த தென்னை நார்க்கழிவு அல்லது நிலக்கடலை தோல் மேலாகவும் பரப்பியதாக இருக்க வேண்டும். சுமார் ஐந்து முதல் பத்து சென்டிமீட்டர் உயரத்துக்கு ஆழ்கூலம் இருக்க வேண்டும். காடைகளை கம்பி வலை கூண்டுகளில் வளர்ப்பதாக இருந்தால் முதல் வாரத்தில் கூண்டில் அடிப்பகுதியில் கெட்டியான அட்டைகளை விரிக்க வேண்டும். கூண்டு முறை வளர்ப்பு. கூண்டுகளை நாலு முதல் ஐந்து அடுக்குகள் வரை அமைத்து ஒவ்வொரு கூண்டுக்கும் கீழே தகடுகள் பொருத்தி கழிவுகளை தினமும் அப்புறப்படுத்த வேண்டும். கூண்டின் அடிப்பகுதி மற்றும் பக்கவாட்டு கம்பி வலை ஒன்று புள்ளி ஐந்துக்கு ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் உள்ளதாக இருக்க வேண்டும். மூன்று முதல் ஆறு வாரங்களுக்கு நாலு அடி நீளமும் இரண்டு அடி அகலத்திலும் ஐம்பது காடைகள் வரை வளர்க்கலாம். முதல் நான்கு வார காலத்துக்கு தீவன தொட்டி இரண்டு மூன்று சென்டிமீட்டர் உயரத்திலும் தண்ணீர் தொட்டி ஒன்று ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் உயரத்திலும் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். காடை கூண்டுக்கு அறுபது மெகாவாட் திறன் கொண்ட பல்பு வெளிச்சம் போதுமானது. தீவனம். காடை தீவனம் மிக சிறிய துகள்களாக இருப்பது மிகவும் அவசியம். மக்காச்சோளம், எண்ணெய் நீக்கிய அரிசி தவிடு, கடலை புண்ணாக்கு போன்றவைகளை வழங்கலாம். காடை குஞ்சுகளுக்கு புரதச்சத்து அதிகமாகவும் எரிசக்தி குறைவாகவும் இருக்க வேண்டும். சுத்தமான தண்ணீரை காடைகளுக்கு வழங்க வேண்டும்.
இவ்வாறு குறைந்த செலவில் காடை குஞ்சுகளை வாங்கி அவற்றை ஆறு ஏழு வாரம் வரை பராமரித்தால் அவை இறைச்சிகளாக தயாராகிவிடும். இறைச்சிக்காக தயாராகிவிடும். அதன்பின் ஒரு காடை முப்பது ரூபாய் வரை விற்கலாம். எனவே குறைந்த முதலீட்டில் நிலையான மாத வருமானம் பெற விரும்புபவர்கள் காடையை வளர்த்து பயன்பெறலாம்.